ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு நாம யோகத்துல ayushman யோகத்தில் பிறந்தவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். ayushman அப்படின்ற வார்த்தையே ஒரு நல்ல வார்த்தை. அதாவது ஒரு தீர்க்கமான ஆயுளோட இருக்கணும்னு சொல்லப்படுகின்ற ஒரு வார்த்தை. அதனாலதான் நாம பெரியவர்களை மகான்களை போய் தரிசனம் பண்ணும் பொழுது அவங்க வந்து நம்மள என்ன பண்ணுவாங்கன்னா ayushman bhawa அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அப்படின்னா நீடோழி பல்லாண்டு வாழ்க அப்படின்றது தான் அர்த்தம். இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் நீண்ட ஆயுளோடும் நல்ல வசதியான வாழ்க்கை உடையவர்களாக இருப்பாங்க, நல்ல பக்திமான்களாக இருப்பாங்க. அது போக எல்லா விதமான தெய்வ காரியங்களிலும் ஈடுபாடு உள்ளவர்களாக இருப்பார்கள். இவங்க வந்து பெரியவங்க மேல ஒரு மிகப்பெரிய மரியாதை கொண்டவர்களாக இருப்பாங்க. அதனால இவர்கள் அடிக்கடி இந்த மகான்களை போய் தரிசனம் பண்றது, ஜீவ சமாதிகளுக்கு போய் வழிபாடு பண்ணுவது, ஆதீனங்களை போய் சந்திக்கிறது அப்படியான விஷயங்கள்ல அதிக ஆர்வம் காட்டுவாங்க. இவங்களை போய் சந்திக்கவும் செய்து அவர்களிடம் ஆசீர்வாதமும் பெறுவார்கள். ayushman யோகத்துல நாம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நோய்க்கு மருந்து எடுக்கிறோம் அப்படின்ற பொழுது அந்த மருந்தை நாம ayushman யோகம் அன்னைக்கு எடுக்கிறது சிறப்பு. அந்த ayushman யோகம் ஒருவேளை செவ்வாய்க்கிழமையாகவோ இல்லை வியாழக்கிழமையாகவோ இல்லை ஞாயிற்றுக்கிழமையாகவோ வந்து அன்னைக்கு இந்த ஆகாத நட்சத்திரங்கள் எதுவும் இல்லாமல் இருந்து உங்களுக்கு தாரா பலன் மிக்க நாட்களாக இருந்தால் அன்னைக்கு நீங்க எடுக்கக்கூடிய மருந்தானது உங்களுக்கு நல்ல முறையில் செயல்பட்டு அந்த நோயிலேருந்து உங்களுக்கு விடுதலை அளிக்கும். அதே மாதிரி ஒரு நோய்க்கு நம்ம போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது அப்படின்றதும் ayushman யோகம் அன்னைக்கு இந்த செவ்வாய், வியாழன், ஞாயிறு இது போன்ற நாட்கள்ல போய் எடுக்கிறது அப்படின்றது ஒரு சிறந்த தீர்வை கொடுக்கும். மீண்டும் மீண்டும் அந்த நோய்க்காக நாம போய் மருத்துவம் எடுக்கக்கூடிய நிலையை கொடுக்காமல் இருக்கும். அதே மாதிரி இதுலயே வந்து பார்த்தோம்னாக்கா நம்மளுக்கு நாம யோகத்திலேயே கண்டம் அதிகண்டம் அப்படின்னு ரெண்டு யோகம் இருக்கு. இந்த கண்டம் அதிகண்டம் அப்படின்றது பேரே சொல்லிடும், இவர்களுக்கு அடிக்கடி உயிருக்கு ஒப்பான கண்டங்களும் விபத்துகளும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இவங்க தான் அடிக்கடி வந்து கார்லேருந்து ஆக்சிடென்ட் ஆகிறதோ இல்லை பைக்ல ஆக்சிடென்ட் ஆகிறது அப்படின்ற நிலைப்பாடை சந்திக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. சிறு சிறு விபத்துகளாக இருக்கக்கூடும், அதே போல அது பெரிய விபத்தாகவும் மாறும். இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படும். இந்த கண்டம் அதிகண்டம் யோகத்துல பிறந்தவங்களுக்கு தீராத நோய்கள் நிறைய வந்துகிட்டே இருக்கும். ஒரு நோய் வந்து மருந்து சாப்பிட்டு அது சரியாகுது அப்படின்ற பட்சத்துல இன்னொரு நோய் உருவாகக்கூடிய நிலை இருக்கும். அந்த மாதிரியாக இந்த கண்டம் அதிகண்டம் யோகத்துல பிறந்தவங்க ayushman யோகம் அன்னைக்கு தங்களுடைய பேர்ல ஒரு ஆயுள் ஹோமம் செய்யும் பொழுது இந்த விபத்துகள்ல இருந்து கண்டங்கள்ல இருந்து தப்பிக்கக்கூடிய நிலையானது கிடைக்கும். அதே மாதிரி ஒரு மருத்துவம் போறாங்க அப்படின்ற பொழுது இந்த யோகத்தில் பிறந்தவர்கள், அதாவது கண்டம் அதிகண்டம் யோகத்துல பிறந்தவங்க ayushman யோகம் அன்னைக்கு போய் மருத்துவம் பார்த்துக்கிறது மிகவும் சிறப்பு. அதே மாதிரி எந்த யோகத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் இந்த கோவில் சார்ந்த திருப்பணிகள்ல செய்யறதுக்கு ayushman யோகம் அன்னைக்கு அதை தொடங்குறது அவங்களுக்கு நன்மைகளை செய்யும். அந்த பணியானது சிறப்பாக நல்ல முறையில் முடிவடையும். அதே மாதிரி ஒரு கால்நடை வாங்குறீங்க அப்படின்னாலும் அதையும் ayushman யோகம் அன்னைக்கு வாங்குறதுனால அந்த கால்நடையினுடைய ஆயுளானது நம்ம கிட்ட வந்ததுக்கு அப்புறம் நல்லபடியாக வளரும். அதன் மூலமாக நமக்கு வருமானமும் அதிகரிக்கும். இதுதான் இந்த ayushman யோகத்துல பிறந்தவர்களுக்கும் இந்த ayushman யோகத்துல நாம செய்யக்கூடிய செயல்களை செய்வதற்கும் திருப்தியான ஒரு நிலையாக இருக்கும். இந்த ayushman யோகத்துல பிறந்தவர்களுக்கு கேதுவின் நட்சத்திரமாகிய மக நட்சத்திரம் யோக நட்சத்திரமாக வரக்கூடியது. அப்ப கேது யோகி ஆவாரு. அதனால இந்த மக நட்சத்திரம் அன்னைக்கு இவர்கள் எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் அந்த செயலானது ஒரு நல்ல முடிவுகளோடு இருக்கும். அதே மாதிரி ராகுவின் நட்சத்திரமான சதய நட்சத்திரம் இவர்களுக்கு அவயோகியாக வர்றதுனால இவர்கள் சதய நட்சத்திரம் அன்று எதையுமே பண்ணக்கூடாது. இருக்கிற வேலையை செய்துட்டே போகலாம். வேற எதையும் பண்ணாம இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு ரொம்ப நல்லது. அது போக இந்த யோகியில் பிறந்தவர்கள், அதாவது ayushman யோகத்துல பிறந்தவர்கள் ஆதி கும்பேஸ்வரர் கோவில் கும்பகோணத்துல இருக்கு. வாழ்க்கையில ஒரு முறையோ இல்ல எனக்கு முடியுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் 6 மாசத்துக்கு ஒரு தரம் கூட போவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களோ போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு வாழ்க்கையில ஒரு மேன்மையான நிலை ஏற்படும். ஏற்கனவே ayushman யோகத்துல பிறந்தவர்கள்லாம் பாத்தீங்கன்னா நோய் நொடியின்றி இருப்பவர்கள். அவங்களுக்கு நோயின் தாக்கம் அதிக அளவுல இருக்காது. வந்தா ஒரு சின்ன சளி ஜுரம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம்தான் வந்து போகும். அதே மாதிரி பெருசா ஏதாவது ஒரு நோயின் தாக்கம் வந்தா கூட கடவுளின் அருளால் அது அவங்களுக்கு சீக்கிரமாக குணமடைந்து விடும். அதனால இவர்கள் மேற்கொண்டு அவங்களுக்கு எந்த ஒரு நோய் தாக்கமும் இல்லாமல் இருப்பதற்கும் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு மேன்மையான நிலையை அடைவதற்கும் இந்த ஆதி கும்பேஸ்வரர் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து வருவது அவங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். அப்ப இவங்க போகவே கூடாத கோயில்னு ஒண்ணு இருக்கணும் இல்லையா? போக வேண்டிய கோயில்னு ஒண்ணு இருந்தது அப்படின்னா போகவே கூடாத கோவில்னு ஒண்ணு இருக்கணும் இல்லையா? அந்த கோவில் பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய சேஷாங்கனூர் சிவன் கோயில். இந்த கோயிலுக்கு மட்டும் இவங்க எந்த காலத்திலையும் யாரோடையும் போகவே கூடாதுங்க. இதுக்கு போகாம இருக்கிறது சிறப்பு. அப்படியே போனீங்க அப்படின்னாலும் சாமி தரிசனம் மட்டும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும். அங்க போய் வேண்டுதல் வைக்கிறது, அர்ச்சனை பண்றது, அது இதுன்னு எதையுமே செய்யாம போய் சிவனை தரிசனம் பண்ணிட்டு வர்றது மட்டும் நல்லது. ஏன்னா பொதுவா நம்ம இந்த கோவிலுக்கு போங்க, இந்த கோவிலுக்கு போகாதீங்கன்னு சொல்லி நம்ம யாரையுமே சொல்லக்கூடாது. எல்லா கோவிலிலும் தெய்வங்கள் இருப்பதால் நாம கோவிலுக்கு போறதுனால தப்பில்லை. ஆனா சில கோவில்களுக்கு போயிட்டு வரும்பொழுது நமக்கே தெரியும் நம்ம குடும்பத்துல நிறைய சண்டை சச்சரவுகள் ஏற்படும். சில கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாக்கா வீட்டுல வந்து கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அந்த மாதிரியான கோவில்ல போய் நாம திருப்பி திருப்பி போறதோ இல்ல அங்க போய் வழிபாடுகள் பண்றது, அர்ச்சனை பண்றது, அங்க போய் வந்துட்டு ஒரு வேண்டுதல்கள்லாம் வைக்கிறது, அதை போய் நிறைவேற்றுறது, இதெல்லாம் செய்யாம இருக்கிறது சிறப்பு. அது போல இந்த சேஷாங்கனூர் சிவன் கோயிலுக்கு நீங்க போய் தரிசனம் வேணா பண்ணலாமே ஒழிய இங்க போய் அர்ச்சனை பண்ணுவதோ இல்ல ஒரு வேண்டுதல் வைக்கிறதோ இல்ல வேண்டுதல் நிறைவேற்றுறதோ இது எதையும் செய்யாமல் இருப்பது சிறப்பு. ஆன்மீகம் ஜோதிடம் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த ஆஸ்ட்ரோலட்சுமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய சுய ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்க்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.